எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணியராக பெறின். இந்த குறளில் ஒரு சிறப்பு இருக்கு. எண்ணிய எண்ணியாங்கன்னு ஒரு வார்த்தை போடுவார். நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். அதான் எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணியராக பெறின்னு அர்த்தப்படுவார். நீ எண்ணிய காரியம் திண்மையா இருக்கணும். திண்மை என்ன? உறுதியா இருக்கணும். இப்போ செங்கல் எடுத்து உடச்சிங்கன்னா உடஞ்சிரும், ஒரு பாறாங்கல் எடுத்து உடச்சிங்கன்னா உடஞ்சிருமா? அந்த திண்மை இருக்கணும் நீ நினைக்கிற காரியத்தில். கஜினி முகமது பதினெட்டு முறை போர் போடுறது தொடுத்தான் இந்தியா மேலே. பதினெட்டாவது முறை தான் ஜெயிச்சான். பத்து முறை போர் எடுக்கும்போது போடா இந்தியாக்காரனை ஜெயிக்கவே முடியாதான்னு நினச்சிருந்தான்னா ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன் பதினெட்டு முறை போர் எடுத்தான்? எப்படியாச்சும் ஜெயி ஜெயிச்சிடணும். அவனுடைய எண்ணம் திண்மையாக இருந்தது. சொல்ல போறீங்களா? கொலம்பஸ் அமெரிக்கா கண்டுபிடிக்கணும்னு போனான். போகிற வழியிலே பாதி பேர் செத்து போட்டானோ, இருபது பேர் முப்பது பேர் போனானோ, பதினஞ்சு பேர் செத்து போட்டானோ. அப்போ ஒருத்தன் கேட்டான், ஏன் போகிறதுக்குள்ளே இன்னும் பதினஞ்சு பேர் செத்து போடுவான், அப்புறம் கண்டுபிடிச்சான்னா கண்டுபிடிக்காட்டினான் அமெரிக்காவன்னா. டேய், வந்தது பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாளில் பதினஞ்சு பேர் செத்து போட்டான். சரி, திரும்பி ஊருக்கு போனால் பதினஞ்சு நாள், அது போகும்போதும் செத்து போடுவான்டா. ஒன்று நினைச்சது ஜெயிக்கணும். அடைந்தால் மகாதேவி அல்லையேல் மரணதேவி அப்படின்னா அன்னைக்கே கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சான். இதுலேருந்து என்ன ஒன்று புரியுது? நீ பரீட்சையில் பாஸ் பண்ணணுமா, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கோடீஸ்வரன் ஆகணுமா, அதில் திண்மை இருக்கணும். எப்பயுமே தோல்வி வந்து வெற்றிக்கான அறிகுறி. நம்ம ஒரு படியில் ஏறும்போது நூறாவது படிக்கு ஏறும்போது தொண்ணூற்றி ஒம்பது படி ஏறினாதான் நூறாவது படியை அடைய முடியும். எடுத்த உடனே நூறாவது படியில் போய் ஏறணும்னு நினச்சா முடியாது. நான் சொல்றது புரியுங்களா? அதே போல் கமலஹாசன் எம்ஜிஆர்கிட்ட போனப்போ எம்ஜிஆர்கிட்ட என்ன ஆகணும்னு கே நினைக்கிறேன்னு எம்ஜிஆர் கேட்டாராம் கமலஹாசன். அதுக்கு கமலஹாசன் சொன்னாராம், உங்களை போல் பெ மிகப்பெரிய நடிகர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அட போடா வேணா, நான் தான் மிகப்பெரிய ந நடிகனாக இருக்கேனே, அப்புறம் என்ன போல ஆகிறதுக்கு நீ எதுக்கு? நான் முதப்படியிலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நூறாவது படிக்கு வந்தேன். நீ நூறாவது படியை முதல் படியாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் ஆயிரத்தாவது படியை நீ தொடரணும்னாராம். புரியுங்களா? நாம் சொ சொத்து சேர்ப்பது செல்வம் சேர்ப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. இது உலகியல் ரீதியான கல்வி, கல்வி கற்பது. புரியுங்களா? நாம் நினைத்த எந்த ஒரு லட்சியம், கொலம்பஸ் இல்லை சர் தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சாரத்தை கண்டுபிடிச்சாரு. டிடிஆர் ஒரே அரை கண்ணன் செவிடா போயிட்டு, ஐயையோ காது செவிடா போயிட்டேன்னு நினச்சிருந்தாரு, அவர் மின்சாரத்தை கண்டுபிடிச்சிருப்பாரா? இன்னைக்கு நம்ம பயன்பெற்றுப்போமா? மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடிச்சார், இன்னைக்கு வானொலியை கேட்க முடியுது. அவர்.